எல்லோருக்கும் வணக்கம். கேரளாவில் சொல்லிசை போராளி வேடன் அவர்களுடைய கூர்மையான வரிகளை கொண்டு என் ஸ்டைலில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி தமிழில் ஒரு ரேப் சாங் பண்ணியிருக்கேன். அதை கேட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.
அவன் அவனுக்கு அவன் வேலன் அவன் குடும்பத்தோட ஒதுங்கி இருக்க, யார் செத்தா எனக்கென்ன, நான் சிரிக்கணும் செழிக்க சலிக்க செருக்கி உள்ள ஊருக்குள்ள நடக்கும் கதையை கேட்டு கேட்டு உறக்கம் வல்ல. என் மனசுக்குள்ள ரணங்கள் மெல்ல என்ன கொல்ல கொல்ல. நீ பாலைவனத்தில் ஒரு சொட்டு நீராக வா, நீ பேரிருட்டில் ஒரு பொட்டு ஒளியாக வா. சத்தமற்ற மனிதனின் சத்தமாக மாறி யுத்தம் செய்யவா, நீ யுத்தம் செய்யவா. வாளல்ல வாக்கெடுத்து வாளு போல் கூர்மையாக்கு, இரத்தமற்ற யுத்தம் செய்ய மைக்கிருக்கில் போர் நடத்து. அட கண்முன் தெரியாத ஜாதி மத வேறுபாடல் பழமை மிகு பொருணை எனும் நாகரீகம் கொண்ட தமிழ உன்னினத்தில் தீண்டாமை என்று வந்தது. நான் பள்ளனல்ல பறையனல்ல யாருக்கும் அடிமையல்ல, நீ என்னையாளும் அரசனல்ல, முரசு சத்தம் கேட்கவில்லை எவனும் இங்கு வசந்ததில்ல. இல்ல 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 நான் இல்லா கதை சொல்வதில்ல. காடு திருடும் கூட்டம் வாழும் நாட்டில் சோறு திருடும் கூட்டம் சாகும். கூறு கெட்டவன் ஆண்டால் நாடே நாறும். வாளெடுத்தவன் கையில் இன்று நாடு பாதி, சொல்லெடுத்தவன் தேச துரோகி தீவிரவாதி. எங்கே நீதி நீதி என்று நானும் தேடி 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 வாடினேனே.